சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தங்கம் வாங்க செல்லும் பொழுது என்ன நிறை நிற உடை உடுத்தி செல்ல வேண்டும். அதாவது நாம தங்கம் வாங்க செல்லும் பொழுது என்ன கலர்ல ஆடை உடுத்தி சென்றால் அது நன்றாக இருக்கும், நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும், நல்ல ஒரு சக்தி கிடைக்கணும் அப்படின்னா நாம என்ன உடை உடுத்த வேண்டும், என்ன கலர்ல அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். எப்பொழுதுமே தங்கம் அப்படிங்கிற ஒரு பொருள் வாங்கும் பொழுது மிக மிக நமக்கு ரொம்ப ஆர்வமாக, ஆசையாக, ஆனந்தமாக நாம தங்கம் வாங்குறதுக்காக நாம போவோம். அப்போ அந்த உடை என்பது ஆடை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுதான். எந்த விதமாக இருந்தால் நன்றாக இருக்கும். நீங்கள் எப்பொழுதும் நகை வாங்கும் பொழுது சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல என்னைக்கும் நகை வாங்காதீங்க. அது ஒரு முக்கிய குறிப்பு. இரவு நேரங்கள்ல வாங்காமல் இருப்பது நல்லது. பகல் நேரங்கள்ல வாங்கிக் கொள்வது மிக மிக சிறப்பானது. சரி, என்ன கலர்ல ஆடை உடுத்த வேண்டும் அப்படின்னு பார்த்தா இப்போ நம்ம சொல்ற கலர்லாம் நீங்க உடுத்தலாம். லெமன் கலர்ல உடுத்தி கொள்ளலாம், வெந்தய கலர்ல உடுத்தி கொள்ளலாம். அடுத்ததாக ஆரஞ்சு பழ தோல் கலர், அதாவது ஆரஞ்சு பழம் இருக்கு இல்லையா, அந்த தோல் கலர்ல நீங்க ஆடை உடுத்தி செல்லலாம். இந்த மூன்று விதமான கலர் நாம இப்ப சொல்லியிருக்கோம். இதுல எந்த கலரும் நீங்க உங்ககிட்ட இருக்கோ அதை உடுத்தி கொண்டு செல்லும் பொழுது மிக மிக நன்றாக இருக்கும். இப்போ ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோல சொல்லியிருக்கோம், நம்ம அந்த நகை வாங்கும் பொழுது அதை எவ்வாறு வாங்க வேண்டும், எப்படி வாங்கி வீட்டிற்கு வந்து என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற குறிப்புகள் எல்லாம் ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். அது நிறைய பேர் நல்ல ஒரு பலனா இருக்கு எங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதனால இந்த கலர் அப்படிங்கிறதும் நீங்க கேட்டதுனால இந்த விஷயமும் இந்த பதிவுல நம்ம சொல்லியிருக்கோம். இந்த மூன்று விதமான கலர்ல ஏதோ ஒரு கலர் நீங்க இருக்கும்போது உடுத்தி செல்லலாம், மிக மிக நன்றாக இருக்கும். தங்கம் வாங்க செல்லும் பொழுது எந்த கலர் ஆடை அணிந்து செல்வது மிக மிக நல்லது அப்படிங்கிறத பத்தி தான் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா. நாம் கூடவே என்ன எடுத்து செல்லலாம் அப்படின்னா சாமந்தி பூ, அதையும் நாம எடுத்துட்டு போனா ரொம்பவே நன்றாக இருக்கும். சாமந்தி பூ கலர்ல ஆடை இருந்தாலும் அந்த சாமந்தி பூ, லெமன் கலர் இதெல்லாம் வேறுபாடாக இருக்காது, ஒன்றாக தான் இருக்கும். இது போல நீங்கள் செய்யும் பொழுது மிக மிக அற்புதமான பலன்களும் நீங்கள் எடுத்து வரும் நகையினால் நல்ல நன்மைகளும் அது சந்தோஷத்தையும் உங்களுக்கு நிறையவே உங்களுக்கு கொடுக்கும். இதனை செய்து பாருங்கள், மிக மிக அற்புதமான பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.